செயல்பட்டார் <maginante> <sas en la heb��> அதிமுக பிளவுப்டாக மக்களிடத்திலே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் இதுதான் திமுக உடைய அஜெண்டா அந்த திமுக அஜெண்டாவுக்கு உடன்படுற நடவடிக்கை தான் இந்த அறிவிப்பு அரசியல் காலத்துல சவால்களை தான் ஆகணும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை பொறுத்தளவு ஐம்பது ஆண்டு கால பொது பொதுவாக்கில எத்தனையோ சவால்களை தாண்டி தான் வந்திருக்காங்க அம்மா சந்திக்காத சவால்கள் அல்ல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சந்திக்காத சவால்கள் அல்ல இருவரும் தெய்வகனுடைய மறுவடிவமாக இருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எத்தனை சவால்களையும் சந்திப்பார் சாதனை படைப்பார் தமிழ்நாட்டு மக்களை காப்பார் இரட்டை இலையை மீண்டும் மலரச் செய்வார் மக்களாட்சியை மீண்டும் தமிழகத்திலே மலர் செய்வான் திமுக இல்ல அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க இப்போ ஒரு கம்பெனியாக ஆரம்பிக்கிறாங்களோ கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுடைய இலக்கு வந்து வானளவு தான் இருக்கும் இன்னளவு இலக்கு வைப்பாங்க நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன் நான் கவுன்சிலர் தான் ஆவேன் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு யாராவது ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுப்பாங்களா அதனால் அவருடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக தொண்டர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துவதற்காக தொண்டர்களுக்கு எதிர்காலம் இருக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நம்ம தான் போட்டி சொல்லுங்க இப்போ நீங்க அன்மணி ராமதாஸ் அண்ணன் போய் நீங்க கேளுங்க உங்களுக்கு யார் போட்டி அப்படின்னா திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க நீங்க தேமுதிக போய் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்னியார் கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற அந்த கழகத்தை இந்த கண்ணை இமை காப்பது போல் கட்டி காத்து தொண்டர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே மதுரைக்கு பெருமை சேர்த்து அன்னியார் இடத்துல போய் கேளுங்க அவங்க என்ன சொல்லுவாங்க திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லுவாங்க நாங்க என்ன சொல்றோம் இப்படி திமுக போட்டின்னு சொல்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா திமுகவை வீழ்த்த முடியும் அது காலம் இருக்குல்ல ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் வந்து தை வழி பிறக்கும் நிச்சயமாக நல்லதே சிந்திப்போம் நல்லதே நடக்கும் நமக்கு என்ன திமுக வீழ்த்தப்படணும் மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதணும் மக்களாட்சி மலரணும் அதுக்கு எல்லாரும் வந்து ஒன்று சேரணும் ஒரு காமன் அஜெண்டா திமுகவுடைய அஜெண்டா எதிரிகளை பூரா பிரித்தாலும் சூழ்ச்சிகளை செய்யணும் அவர்களை வந்து சிறுமைப்படுத்தணும் அதற்கு நம்ம உள்ளூருக்கு இருக்கிற புல்லுரிக்களையே விலைக்கு வாங்கணும் அவர்களை ஆதரவு நிலைக்கு கொண்டு வரணும் இப்படி பல சூழ்ச்சிகள் அரசியல் சதுரங்கத்தில் சூழ்ச்சிகள் சூதுகள் துரோகங்கள் எல்லாமே இருக்கும் அதெல்லாம் தாண்டி தான் ஒரு இயக்கம் வளரும் ஒரு இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய தலைவர்கள் வழி நடத்துவாங்க ஆனா அவங்க அதாவது நல்லது எங்க இருக்கோ அங்க ஆதரிக்கிறது அண்ணா திமுக நீங்க நன்றி சொல்லலைன்னா குமார் நன்றி சொல்லலைன்னா அதுக்கு நாமூருக்கும் இல்ல ஆனா குமாருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற நல்ல எண்ணம் படைத்தவர்கள் அதிமுக எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அதுதான் நம்ம கேக்குறோம் குமார் நீங்க வந்து அதுக்கு வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்க கூடாது நம்ம நல்லது நடக்கிறோம் உண்மையை சொல்றோம் சட்டமன்றத்தில் வந்து உண்மையை பேசணும் சட்டமன்றம் அதுக்காக தான் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல வந்து புரட்சி தமிழக எடப்பாடியார் அவருடைய அந்த ஸ்டாண்டுன்றது எல்லாராலையும் வரவேற்கப்பட்டது மனதார நிச்சயமாக வரவேற்றுப்பார்கள் என்கிற நிலை எல்லாரும்

அவங்க விரும்புறாங்க இது தவறு நீங்க சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவங்க உரிமை எல்லோ அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுடைய உரிமை அவங்க நல்லா சொல்லணும் இன்னும் அழுத்தமா சொல்லணும் ஸ்டாலின் முதலமைச்சர் இல்ல இல்ல ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்க கூடாதுன்னு சொல்றோம் வெற்றி வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்க நூற்றி எழுவத்தி ரெண்டு தொகுதிக்கு எழுபத்தாறு தொகுதிக்கு இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து எழுச்சி பயணம் போனாங்கண்ணா எழுச்சி பயணம் போனாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையை எடுத்துக்கோங்க பத்து தொகுதி நீங்கள் மற்ற தொகுதியெல்லாம் விட்டுருங்க சோழவந்தன் தொகுதியில் இது பாத்தீங்க தெற்கு தொகுதியில் இவர் பாத்தீங்க திருமங்கலம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மேலூர் தொகுதியில் பார்த்திங்கன்னா இங்கே திருப்பரொண்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா ராஜன் செல்லப்பாங்க மேற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதியில் எப்படி வரவேற்பு இருந்துச்சு கிழக்கு தொகுதியில எப்படி வரவேற்பு இருந்துச்சு உசிலம்பட்டியில எப்படி வரவேற்பு இருந்துச்சு இது எப்படி நீங்க யாரு வரவேற்கலன்னு சொல்லலாம் கட்சிகள் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்பயே அக்ரிமெண்ட் போடுங்க இப்பயே ஒப்பந்தம் போடுங்க இப்பயே பரபரப்பா இருங்க அதுதான் ரகசியமா சில பணிகள் எல்லாம் மக்கள் பணிகள் எப்படி

அவர் பேட்டி கொடுக்காம மக்கள் அவரை மறந்துடுவாங்களா தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் பத்திரிக்கையாளர் சந்திப்பை தவிர மக்களுக்கு சேவை செய்வதற்காக பத்திரிக்கையாளர் சந்திப்பை வீட்டு நடத்தலை அது மாதிரி சில பேர் இருப்பாங்க ஒரே மாதம் நான் அவருக்கு அண்ணனுக்கு எங்க உடன்பிறவாத அண்ணனுக்கு சரவணே மாணிக்கம் தமிழரசே உதயகுமார் அன்னபூர்ணா தங்கராஜ் ராமகிருஷ்ணன் வெற்றிவேலு ஏகேபி இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் திருப்பதி எல்லாரும் சார்பா தொண்டர்கள் சார்பா ஒரு கோரிக்கை இந்த தேர்தல் வரைக்கும் அவர் மௌன வரதான் இருந்து பத்திரிகையாளரை சந்திக்காமல் இருந்து பேட்டி கொடுக்காம இருந்தா டிடி திறக்கிறவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றத உங்களுக்கே தீர்ப்பான விட்டுறேன் நான் நன்றி வணக்கம்